April 25th, Easter Thursday. Today we are remembering Saint Mark.
அன்பின் சாட்சியாய் விளங்கிடுவீர், அருட்திரு ஆவியை பெற்றிடுவீர். அன்பின் சாட்சியாய் விளங்கிடுவீர், அருட்திரு ஆவியை பெற்றிடுவீர். நானிலம் சென்று பலன் தருவீர், நானிலம் சென்று பலன் தருவீர். நன்மைகள் உண்டாகும் நற்செய்தி தந்திட நீங்களே சாட்சிகள், வாழ்வினில் காட்டுங்கள்.
நீங்கள் என் சாட்சிகள், உலகினில் வெல்லுங்கள். தட்டுங்கள் திறக்கப்படும்,
திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்,
தேடுங்கள்
கிடைக்கும் என்று, தேடுங்கள் கிடைக்கும் என்று, நம்பிக்கை உண்டாகும் நல்வாழ்வை கொடுத்திட நீங்களே சாட்சிகள், வாழ்வினில் காட்டுங்கள். நீங்கள் சாட்சிகள்,
உலகினில் வெல்லுங்கள்.
அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா.
ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடிடுவேன்.
ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன், பாடிடுவேன்.
ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மை உள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். ஆண்டவரே, வானங்கள் உம் வியத்தகு செயல்களை புகழ்கின்றனர். தூயவர் குழுவினில் உமது உண்மை விளங்கும். வான்வெளியில் ஆண்டவருக்கு நிகரானவர் யார்? விழாவின் பேரொளியை அறிந்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உம்முகத்தின் ஒளியில் அவர்கள் நடப்பார்கள். அவர்கள் நாள் முழுவதும் உம் பெயரில் களி கூர்வார்கள். உமது நீதியால் அவர்கள் மேன்மை அடைவார்கள்.
ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடிடுவேன்.
ஆண்டவரின் பேரன்பை நான் என்றும் பாடுவேன், பாடிடுவேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றுகிறோம். அவர் கடவுளின் வல்லமையும் ஞானமுமாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு 11 தோன்றி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்களின் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கிழைக்காது. அவர்கள் உடல்நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டுச் சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவருடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவின்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Go into all the world and preach the gospel to the whole creation. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Jesus calls and qualifies. Jesus calls and qualifies. இயேசு அழைத்தார், பின் அவர்களை தகுதி உள்ளவர்கள் ஆக்கினார். இயேசுனுடைய தனிப்பெரும் சிறப்பே இதுதான். வழக்கமாக நாம் வேலைகளுக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர்களுடைய தகுதியை வைத்து அதன் அடிப்படையிலே வேலை வழங்குவோம். ஆனால் இயேசுவினுடைய பணி, அவர் தமக்குரியவர்களை முதலில் தேர்ந்தெடுக்கிறார், அதன் பிறகு அவர்களை தகுதியாக்குகிறார். இயேசுனுடைய பணிக்கு யாரும் தகுதியுள்ளவர்கள் கிடையாது, எல்லோருமே குறைபாடு உடையவர்கள். ஆகவே குறைபாடு உடையவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நிறைவை தந்து தன்னுடைய சீடர்களாக, தன்னுடைய நற்செய்தி பணியை அறிவிக்கக்கூடிய கருவிகளாக அவர்களை உயர்த்துகிறார், இன்னும் உருவாக்குகிறார். நாம் எப்படிப்பட்ட கருவியாக இருக்கிறோம் இயேசுவை பிறருக்கு கொடுக்கக்கூடிய வகையிலே? நாம் ஒவ்வொருவரும் இந்த நற்செய்தியினுடைய அறிவிப்பின் கருவி, an instrument of God. இந்த நற்செய்தி அறிவிக்கக்கூடிய நபராக ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவரும் விளங்க வேண்டும். பெற்ற பெருவாழ்வை பிறருடன் பகிர்ந்து கொள்வது என்பது இந்த ஞானஸ்நானத்தினுடைய ஒரு அடிப்படையான தன்மை. அப்படித்தான் நம்முடைய மிஷனரிமார்கள் இங்கு வந்து நமக்கு அந்த கிறிஸ்துவத்தை கொடுத்தார்கள். யோசித்து பாருங்கள், அவர்களுக்கு மொழி தெரியாது, இந்த கலாச்சாரம் புதிது. அவர்கள் வந்து கிறிஸ்துவை அறிவித்தார்கள் என்றால் அவர்களுக்கு ஏதாவது சம்பளம் நம்ம கொடுத்தோமா? ஏதாவது ஊதியம் பெற்றார்களா? எதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் உழைத்த உழைப்பு, சிந்திய வேர்வை, இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய உழைப்பு என்ற இரத்தம் இதோ இந்த மண்ணில் ஆண்டவருடைய அருள், அவருடைய மீட்பு அனைவருக்கும் சென்று அடைய வேண்டும். மீட்பின் பலனை நாம் பெற வேண்டும். ஆகவேதான் பாஸ்கா புகழுரையிலே மீட்பரை பெற்றெடுக்க ஒரு வழியாக இருந்ததினால் ஓ பாக்கியமான குற்றமே என்று ஆதாமின் குற்றத்தை சிலாகித்து பாடுகின்ற பாஸ்கா புகழுரை, ஓ ஃபெலிக்ஸ் குல்பா என்று லத்தீனிலே அந்த பாவம் சொல்லப்படும்.
ஆக இவைகள் எல்லாம் கிறிஸ்துவை அறிவிக்க நாம் எடுக்கின்ற சிறு முயற்சி, சிறு தாராள செயல், சொல், செயல், சிந்தனை, அவைகளிலே நாம் இயேசுவுக்கு சான்று பகரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இயேசு நம்மை ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். நாம் இருக்கின்றவாறே ஒரு தையல்காரரிடம் துணியை கொடுக்கும் பொழுது துணியை கொடுக்கிறோம், அவர்தான் அதை வெட்டி எடுத்து நமக்குரிய அளவிலே சட்டை தைத்து கொடுக்கின்றார். ஒரு குயவன் கைப்பட்ட கலயமானது அவனுடைய கை வனைதலினால் ஒரு அழகிய குடமாக அது மெருகு பெறுகிறது. அதே போன்று இறைவனுடைய கைப்பட்டால் இறைவனுடைய அழைப்பை பெற்று நாம் இன்னும் அவருக்கு ஏற்புடையவர்களாக மாறுகிறோம். இயேசு ஒவ்வொருவரையும் அழைத்தார், பெயர் சொல்லி அழைத்தார். 12 அப்போஸ்தலர்களையும் பெயர் சொல்லி அழைத்தார். நம்மையும் பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய வகையில்தான் நாம் ஞானஸ்நானம் பெறுகிறோம். ஞானஸ்நானம் பெறும் பொழுது நம்முடைய பெயரை சொல்லி பிதாசுதன் பரிசுத்தாவின் பெயராலே நான் உன்னை கழுவுகிறேன் என்று குரு நம் தலையில் தண்ணீரை ஊற்றும் பொழுது நாம் பெயர் சொல்லி அழைக்கப்படுகிறோம். இறை தந்தையினுடைய மகனாக மகளாக நாம் தத்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அரச குருத்துவ திருக்குல கூட்டத்தில் இடம் பெறுகிறோம். இயேசுமா காவியம். இயேசுவின் விரல் நுனியிலும் குரல் தொனியிலும் காந்தமும் இருந்தது, சாந்தமும் இருந்தது. பரபஞ்ச சக்தி மையம் கொண்டிருந்தது அவரிடம். அந்த வார்த்தை எவ்வளவு வல்லமையான வார்த்தை! தாலித்தா குமி என்ற வார்த்தை இறந்த சிறுமியை உயிர் பெற்றெழச் செய்தது. எழுந்து கட்டிலை தூக்கி கொண்டு நட என்று சொன்னதும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக கட்டிலில் படுத்து கிடந்தவன் எழுந்து தான் படுத்திருந்த கட்டிலை முதலாம் முதலாக தூக்கிச் செல்கிறான். எழுந்து கட்டிலை தூக்கி கொண்டு நட, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. எழுந்து கட்டிலை தூக்கி போறது சர்தான், நீ கட்டிலை தூக்கிட்டு போவேன்னு எப்படி சொல்லுவ அப்படின்னு அந்த காலத்திலேயே குட்ட குழப்பிகள், முட்டுக்கட்டை முடியப்பர்கள் எல்லாத்திலையும் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் சென்னைக்கு போனீங்கன்னா சாந்தோம் பசிலிக்காவில் முன்னால் இருந்த ஒரு அருமையான தந்தை, அதை புனரமைப்பு செய்த தந்தை தோமையாருடைய கல்லறைக்கு ஒரு சுரங்கப்பாதை அமைத்தார். பின்பக்கத்தில் ஒரு மியூசியம் வைத்து அந்த மியூசியத்துக்கு அடியில் சுரங்கப்பாதை வைத்து அந்த கல்லறைக்கு போவதற்கு வழி ஏற்படுத்தினார். ஏனென்றால் முன்பெல்லாம் போவதென்றால் பேராலயத்துக்குள் சென்று அந்த பீடத்துக்கு அடியில் ஒரு படி இருக்கும், அது வழியாக தான் உள்ளே போகணும். பூசை நேரத்தில் போக முடியாது. அல்ல பூசைக்கு ஒரு இடர்பாடு, ஒரு கவனத்தை சிதறக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன். ஆகவே இவர் ஏற்பாடு செய்து அழகிய ஒரு மியூசியம், ஒரு சுரங்கப்பாதை. உடனே அவர் மேலே கேஸ் போட்டாங்க, நம்ம முட்டுக்கட்டை முடியப்பர்கள் இது செய்யக்கூடாது அப்படின்னு. அப்புறம் கேஸெல்லாம் தவிடுபடி ஆயிடுச்சு, அது வேற கதை. இந்த முட்டுக்கட்டை முடியப்பர்களுக்கு இதே தான், எல்லா பங்கும் எந்த பங்குலையும் உண்டு. பிரபஞ்ச சக்தி மையம் கொண்டிருந்தது அவரிடம், எல்லா சக்தியும் அவரிடம். காற்றே நில் என்று அந்த புயலை பார்த்து அடக்கினவர் அவர் அல்லவா? ஆகவே அவரிடம் இடரல் பட்டவர்கள் இல்லையா? இயேசுவை பார்த்து எப்படி அவருடைய பேச்சில் குற்றம் கண்டுபிடிக்கலாம்? ஆனால் அவருடைய பேச்சில் காந்தமும் இருந்தது, சாந்தமும் இருந்தது என்று இயேசுமா காவியம் கூறுவதை பார்க்கலாம். Saint Augustine, the Holy Spirit willed to choose for the writing of the gospel two, Mark and Luke, who were not even from those who made up the 12, so that it might not be thought that the grace of evangelization had come only to the apostles. அந்த இரண்டு பேர் மார்க்கும் லூக்கும் 12 திருத்தூதர்களில் பரிசுத்தாவின் விருப்பத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருவர், மார்க்கும் லூக்காவும் விவிலியத்தை எழுதினார்கள். ஆகவே மறைபரப்பும் வரும் திருத்தூதர்களை மட்டும் சார்ந்தது என்று எண்ண வேண்டாம். அது தூதர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் இந்த வாய்ப்பை இறைவன் கொடுக்கிறார். By faith Mark was out of weakness made strong. Blessed John Henry Newman கூறுகின்ற வார்த்தைகள். பலவீனமாயிருந்த மார்க்கு விசுவாசத்தினால் பலப்படுத்தப்பட்டார். அது புறமே தெரிந்தேனை பொற்கழல் சூட்டி நிறமே நெஞ்சமே புகுந்து என்னை நின் மலன் ஆக்கி அறமே புகுந்து எனக்கு ஆரமுது ஈந்த திறம் ஏது என்று எண்ணி திகைத்திருந்தேனே. ஒன்றுமில்லாத என்னை புறமே தெரிந்தேன், வெளியில சும்மா சுத்திக்கிட்டு இருந்தேன். அப்படி இருந்தவனை பொற்கழல் சூட்டி என்னுடைய காலுக்கு நல்ல அணிகலன்களை சூட்டி என் நெஞ்சத்துள் புகுந்து என்னை நிர்மலன் ஆக்கி என்னுடைய குற்றம் குறைகளை குறைத்து என்னை நிறைவாக்கி அறமே புகுந்து அனைத்து நன்மைகளையும் எனக்குள் புக வைத்து எனக்கு ஆரமுது ஈந்த உம்முடைய சொல் அமுதை எமக்கு தந்த திறம் ஏது என்று எண்ணி திகைத்திருந்தேனே. இதெல்லாம் எப்படி எனக்கு கிடைத்தது என்று நான் திகைத்து போயிருந்தேன். இறைவா, இதெல்லாம் உன்னுடைய ஆற்றல். இந்த சாலக்குடி பாட்டு ஒன்று இருக்குது, இறைவா எனக்கென்று ஒன்றுமில்லை, நான் ஒரு தூசி, நான் ஒன்றுமில்லாதவன், எனக்கு உம்முடைய அருளினால் இவைகளை எனக்கு தந்ததினால் உமக்கு நன்றி. நான் ஒன்றுமில்லை, எல்லாம் நீ தந்த தானம் என்று ஒரு அருமையான பாடல். இவைகள் எல்லாம் அருமையான கருத்துக்களை நமக்கு தருகின்றன. ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, through the gift of your Holy Spirit, you fill us with an indomitable spirit of praise and joy, which no earthly trial can subdue. Fill me with your resurrection joy and help me to live a life of praise and thanksgiving for your glory.
ஆண்டவராய் இயேசுவே, உம் தூய ஆவியாரின் கொடையால் யாதொரு உலகக் கவலையும் வெற்றி கொள்ளா வல்லமை மிக்க மகிழ்ச்சி மற்றும் புகழ்ச்சியின் ஆவியால் நிரப்பியருளும். உம் உயிர்ப்பின் மகிழ்ச்சியால் எம்மை நிரப்பி உம் மகிமைக்காக உம்மை நன்றியோடு புகழ்ந்தேத்தும் நல்வாழ்வை வழங்கியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென்.
கோ.